இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவிடம், என்னை நீ அன்பு செய்கிறாயா என்ற கேள்வியை எழுப்புகிறார். இருமுறை அவர் எழுப்பிய போதும் ஆம் என்று சொன்னவர் மூன்றாம் முறையாக கேள்வியை எழுப்பிய போது எல்லாம் உமக்கு தெரியுமே என்று சொல்லி தன்னை முழுவதுமாக ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கின்றார். இந்த பேதுருவை போல நீங்களும் நானும் நம்மை முழுவதுமாக ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கின்ற மனநிலை கொண்ட மனிதர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக அழைக்கப்படுகின்றோம். இறைவன் கொடுத்த இந்த அகிலத்தில் இறைவன் விரும்புகிற மக்களாக ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு உகந்த பல பணிகளை இந்த அகிலத்தில் உள்ள சக உறவுகளுக்கு செய்பவர்களாக நமது வாழ்வை அலங்கரித்துக் கொண்டு ஆண்டவர் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.